ஸோ வீட்டு வேலையெல்லாம் கரெக்டா அந்தந்த டைமுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே செய்றீங்க. குழந்தைங்களுக்கு வேண்டியது அந்தந்த டைம்ல என்ன வேணுமோ எல்லாமே செய்றீங்க. வீட்டுல இருக்க பெரியவங்க, ஹஸ்பண்ட், இந்த மாதிரி எல்லாருக்கும் என்னென்ன தேவை இருக்கோ அது எல்லாமே தெளிவா செய்யற நீங்க உங்களோட கனவுக்கும் அந்த டைமை ஒதுக்கணும் அப்படிங்கிறத நீங்க வந்து பாக்குறதே கிடையாது. ஓகேங்களா? சோ அதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ். உங்களுக்குன்னு வரும்போது மட்டுமே என்ன பண்ணிடுறீங்க, அதை அப்புறம் பாத்துக்கலாம், அதை அப்புறமே பாத்துக்கலாம், இல்ல நம்மளால முடியாது அப்படிங்கிற மாதிரி யோசனைகள் எப்ப வருது அப்படின்னா அது உங்களுக்குன்னு நீங்க யோசிக்கும் போது மட்டுமே தான். இதுவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, உங்க குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பா நீங்க பார்க்காம போயிருவீங்களா? கண்டிப்பா பாப்பீங்க தானே. அப்ப உங்களுக்கே உடம்பு சரியில்லைனாலும் உங்களோட கடமை அப்படிங்கறது அந்த குழந்தைய பாத்துக்க வேண்டியது. ஓகேங்களா? சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதுதான். இருந்தாலுமே நமக்கான கனவுகளுக்கும் நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்மளே அதுக்கு வந்து வழி விட்டுக்கணும். நம்மளே அதுக்கு டைம் கொடுக்கல அப்படின்னா வேற யாரு கொடுப்பா? ஓகேவா? அது பாத்தீங்கன்னா சமைக்கிற நேரம், குழந்தை தூங்குற நேரம், இல்ல டிவி பாக்குற நேரம், இல்லைன்னா மொபைல்ல ஏதாவது ரீல்ஸ் பாப்பீங்களா இந்த மாதிரி நேரம், இல்ல வீட்டு வேலை செய்யற நேரம், இந்த மாதிரி நேரங்களையும் என்ன பண்ணிக்கோங்க, இதுக்காக சைட்ல ஒதுக்கிக்கோங்க. அப்படியே அது கூடயே அது போற போக்குலயே அப்படியே போங்க. ஓகேவா? ஒரு 20 நிமிஷம் படிக்கிறது, 10 நிமிஷம் ரிவிஷன் பண்றது, 10 நிமிஷம் பிராக்டிஸ் பண்ணி பாக்குறது, இந்த மாதிரி. ஓகேங்களா? சோ அப்ப நாளைக்கு அந்த குழந்தை வளர்ந்து நம்மள நம்ம குழந்தைங்க வந்து ஒரு ரோல் மாடலா பார்க்கணும் அப்படின்னா இன்னைக்கான கஷ்டங்கள் அனுபவிச்சுதான் ஆகணும். ஒரு டைம் ஒரு வாய்ப்பை தவற விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த டைம் நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நமக்கு கிடைக்காது. மத்தவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணலாம், இருந்தாலுமே உங்களோட அந்த கனவுகளுக்கும் சேர்த்து சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? சோ கனவை சாக்ரிஃபைஸ் பண்ணிடாதீங்க, கனவுக்காக உங்களோட டைமை சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? சோ இந்த ஒரு வீடியோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஓகேங்களா? சோ யாரோ ஒருத்தவங்களோட கண்ணை திறக்கிறதுக்காவது இது பொன் சாவியா இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா உங்களோட கனவுகள் ஜெயிக்கணும். ஓகேங்களா? ஸோ படிக்கிறதை மட்டும் எப்பயுமே நிறுத்திடாதீங்க. Thank you.